Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். கரூர்ல தவெக தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரை மேற்கொண்டதுல நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. அது குறித்தான விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து நீடித்து வர நிலையில நம்முடைய பத்திரிகையாளர் திரு சுகுணா திவாகர் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு தரல, அந்த இடத்துல மின்வெட்டு ஏற்பட்டதுனால தான் இவ்வளவு சர்ச்சைகளும் வந்தது, இதனால காவல்துறை தான் இதற்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு தவெக தரப்புல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதன் மீது உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, தவெக தரப்புலேருந்து யார் சொல்லியிருக்காங்க? இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையிலிருந்து எனக்கு தெரிஞ்சு எந்த விதமான அறிக்கைகளோ எந்த விதமான பதிவுகளுமோ வரலை.
ம் ம்
தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து அதிகாரப்பூர்வமாக விஜய் ரெண்டே ரெண்டு ட்வீட் போட்டிருந்தார். ஒன்று வந்து அவர் வந்து திருச்சி விமான நிலையத்தில் தனி விமானத்தில் ஏறி சென்னைக்கு வந்து அவர் இறங்குறப்போ ஒரு ட்வீட் வந்தது, நான் வந்து இதயம் உடைந்து தொடங்கி விட்டேன்னு சொல்லி. இன்னொன்று வந்து நான் வந்து நிவாரணம் வழங்கப் போகிறேன் அப்படிங்கிற ட்வீட் ரெண்டு. அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தார், தர்மத்தின் வாழ்வதனை சோதுகவும் அப்படின்னு போட்டிருந்தார். இன்றைக்கி காலையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரியான ஒரு ட்வீட் போட்டு அதுக்கப்புறமேல வந்து டெலீட் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை தாண்டி தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக எந்த விதமான குற்றச்சாட்டும் இது வரைக்கும் வைக்கப்படும். இன்னும் குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, அது தொடர்பாக வேறு எந்த விதமான கருத்துக்களுமே.
சார், அவங்க வழக்கறிஞர் அணி வந்து பேட்டி கொடுக்கும்போது இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, காவல்துறை வந்து உரிய பாதுகாப்பு வழங்கலை, இதெல்லாம் தான் இந்த கலவரத்துக்கான காரணம், அதனால தான் உயிரிழப்புகளுக்கு அவங்க தான் பொறுப்பேற்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
ம் ஆமாம், நீதிமன்றத்திலையுமே வந்து அது வந்து வழக்கறிஞர் வாதாடி இருக்கிறார், வழக்கறிஞர் பண் பண்ணியிருக்கார். ஆக்சுவலாக வந்து அணி இல்லை, வழக்கறிஞர் வந்து அந்த அவங்க சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்லி தொடுக்கப்பட்ட வழக்கில் வழக்கறிஞருடைய வாதம் வந்து அவர் வெளியில் வந்து நேர்காணலுமே அதை கொடுக்குறார். தமிழக வெற்றி கழகம் தலைமையில் வந்து இது வரைக்கும் எந்த விதமான அதிகாரப்பூர்வமான அறிக்கைகளுமே இல்லை. பொதுவாக கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கையாக இருக்கும். இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் வந்து ஒன்று பாதுகாப்பு ஏற்பாடுகள் அப்படின்னு பார்க்குறப்ப, மின்தடை அப்படின்னு பார்க்குறப்ப நீங்கள் வந்து பொதுவாக இந்த மாதிரியான ஒரு ஒரு ரோட்டில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டங்களுக்கான மின்சாரம் அப்படிங்கிறது என்னென்னா வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து மின்கம்பங்கள் வந்து தரப்படக்கூடியதாக இருக்க முடியாது. மின்கம்பங்கள் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஜென்ரேட்டர் வந்து இது பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து ஜென்ரேட்டரில் வந்து அதை வந்து முழுக்க ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. மின்வாரிய அதிகாரியுமே வந்து மின்தடைங்கிறது நாங்கள் எங்கேயுமே வந்து பண்ணலை. மின்கம்பங்கள் மேலே அந்த தவெக தொண்டர்கள் ஏறி இருந்தப்ப அவங்களை இறக்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் வந்து மின்சாரத்தை வந்து அணைச்சிட்டு திருப்பி வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அந்த சம்பவம் நடந்த இடத்துல வந்து மின்சாரம் வந்து அணைவது அப்படிங்கிறது அந்த ஜென்ரேட்டர் ரூமில் இருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள் அவங்க வந்து மேலே உழுகுறாங்க, வந்து அந்த கூரையை மேலே ஏறி இருக்காங்க, அந்த கூரை வந்து இடிந்து உள்ளே விழுகிறாங்க. அதனால் வந்து ஜென்ரேட்டர் ரூமில் வந்து அதை வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க, இது ஆஃப் ஆகிடுது. அந்த சில நிமிடங்கள் மட்டும்தான் அது வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு குறைபாடுகள் அப்படின்னு பார்க்குறப்ப இதில் ரெண்டு மூணு விஷயங்களை ஒன்று பார்க்கலாம். ஒன்று வந்து குறுகலான இடத்துல வந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் வந்து அவங்க ஏற்கனவே வந்து இந்த ரெண்டு இடத்துல எங்களுக்கு கூட்டத்துக்கு அனுமதி வேணும் அப்படின்னு கேட்ட இடம் என்பது இதை விட குறுகலான இடம். ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு கூட்டம் என்பது ஒரு ஒரு சாலையில் நடக்கக்கூடிய ஒரு கூட்டம், பொதுக்கூட்டம், மாநாடுங்கிற வேறு வேறு மாதிரியானதாக இருக்கும். நீங்கள் ஒரு மாநாடுக்கு கொடுக்கப்படக்கூடிய இடத்துக்கும் ஒரு கூட்டத்துக்கு கொடுக்க முடியாது. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவர் வந்து ரோட்டில் வந்து மூவிங்காக இருக்கிறப்ப அங்கங்கே மக்களை சந்தித்து பேசிவிட்டு போவது என்பதற்கு அங் அங்கே தான் வந்து கொடுக்க முடியும். ஆனால் இவர் என்ன பண்ணார்னா வந்து இவர் கூட்டத்தை ஒவ்வொரு இடத்துலையுமே கூட்டி கூட்டிகிட்டு வரார். ஒன்று வந்து அவர் வந்து தாமதமாக வருகிறார். எட்டே முக்கால் மணிக்கு வந்து உங்களுக்கு நாமக்கல்ல பேசுவதற்கு அனுமதி கொடுத்தா சென்னையிலேருந்து எட்டே முக்கால் மணிக்கு கிளம்புகிறார். அதுக்கப்புறமே என்ன பண்ணால் ரோட் ஷோ கொடுக்கக்கூடாதுங்கிற நிபந்தனை இருந்தும் அதை மீறி கிட்டத்தட்ட ரோட் ஷோ தான் அவர் நடத்தி நாமக்கல்ல அவர் வந்து நாமக்கல்ல பேசுகிறார். நாமக்கல்லேருந்து ஒரு கணிசமான கூட்டம் வருது. அதுக்கப்புறம் ரோட்டில் அவரை பார்க்கறதுக்காக பல கூட்டங்கள் குவிஞ்சிருக்குது. பெரும்பாலான கூட்டங்கள் வந்து விஜயனுடைய பேச்சை கேட்க வந்த கூட்டம் இல்லை, விஜயை வந்து பார்க்கணும், முதல் முறையாக பார்க்கணும்னு. அப்போ வந்து அவர் வந்து தன்னுடைய முகத்தை காட்டியிருந்தாலே பெரும்பாலான கூட்டம் வந்து கலைந்திருக்கும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக வந்து அந்த மாஸ் ஓப்பனிங் சாங்க்கு அந்த ஹீரோ என்ட்ரி கொடுக்குற மாதிரி வந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு வரணுங்கிறப்ப அவரை பார்க்கணுங்கிற கூட்டம் அவரோட சேர்ந்து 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 வந்து வர்றதை பார்க்குறோம். இன்னொன்று வந்து ஹிந்துவிலே வந்து ரிப்போர்ட்டே என்ன பண்ணிருக்காங்கன்னா நாலு மணிக்கு அங்கே நாலாயிரம் பேர் தான் வந்திருக்காங்க. அந்த இடத்துல பத்தாயிரம் பேருக்கு அனுமதி கேட்டாங்க, நாலாயிரம் பேர் தான். அப்போ அவருக்கு வந்து என்னென்னா ஒரு மூணு மணிக்கெல்லாம் அவர் வந்து வர வேண்டியது. ஆனால் வந்து அவர் வந்து வந்து சேர்ந்தது வந்து ஏழு மணிக்கு வந்து வர்றாரு. காலையில் பத்து மணிலேருந்தே வந்து ஒரு கூட்டம் வந்து கூடியிருக்கிறது. பன்னெண்டு மணிக்கு அறிவிக்கிறாங்க, ஒரு மூணு மணிக்கு வரப்போகிறான்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. கூட்டம் வந்து கூடியிருக்குது. அப்போ நாலாயிரம் பேர் இருக்கிறப்ப அவர் வந்திருந்தாருன்னா இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அவர் வந்து ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் பேர் வந்து கூடிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தான் அந்த இடத்துக்கு வர்றாரு. அப்படிங்கிறப்ப தான் இந்த மிகப்பெரிய அசம்பாவிதம் இருக்கிறது. அப்போ ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுனா நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இவ்வளோ காவல்துறை தான் இருக்க முடியும், இவ்வளோ பேர் தான் அங்கே கூட முடியும் அப்படிங்கிறதான். இன்னொன்று, காவல்துறை கொடுக்கக்கூடிய கொடுத்திருக்கக்கூடிய நிபந்தனைகள் எத்தனை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து கடைபிடித்திருக்கிறது? ஒன்றை கூட அவங்க கடைபிடிக்கல. ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து ரோட் ஷோ நடத்தியே தருவாங்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து மைக்கே கூட அவங்க அவங்களுடைய அவங்களுடைய அடிப்படையான ஏற்பாடுகள் கூட ஒழுங்கா இல்லை. மைக்கு ஒழுங்கா இல்லை. மைக்கு ஒழுங்கா இல்லைன்னே அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து அதுக்கு சதி பண்ணிருச்சு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமே பார்த்தோம்னா கடைசியாக அவர் நாமக்கல்ல பேசுனா தப்பு தப்பாக அவர் பேசிட்டு மைக்குக்கு எனக்கு ரிதம் இல்லை அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் என்னென்னா வந்து அவங்களே வந்து நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, பாரபட்சமான நிபந்தனைகள் இருக்குது, மற்ற கட்சிகளுக்கு இவ்வளோ கடுமையான நிபந்தனைகள் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆக இந்த இவ்வளோ கடுமையான நிபந்தனைகளை போட்டு அதை கடைப்பிடிக்காதது தான் இதுக்கு மிக முக்கியமான காரணம். அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுகிறதுனா தன்னுடைய தொண்டர்களை இவர் வந்து கட்டுப்படுத்தவே இல்லை. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் எப்படி ஒரு தலைவர் வந்து தொண்டர்களை கட்டுப்படுத்தாமல் இருக்காரு? இது வந்து அபராதம் விதிக்கப்பட வேண்டிய ஒரு ஒரு வழக்கு. இனிமேல் வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் வந்து இனிமேல் வந்து கூட்டம் நடத்தணும்னா ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து கொடுக்கணுங்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய சுமை கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாதிரியான சிறிய அமைப்புகளுக்கு. அப்போ இவ்வளவு கட்டுப்பாடுகளை நீதிமன்றம் காவல்துறை விதித்து அதையெல்லாம் மீறியதுனால தான் இது நடந்ததுன்னா இதனுடைய முழு பொறுப்பு வந்து தமிழக வெற்றி கழகத்தை மட்டும்தான் அது சேரும்.
இருந்தாலும் அவங்க சொல்றாங்களே சார், நாங்கள் முதல்லயே அந்த லைட் ஹவுஸை ரவுண்டா நாங்கள் கேட்டோம், ஆனா அந்த இடத்த விட்டுட்டு எங்களுக்கு வேலுச்சாமிபுரம்ன்ற ஒரு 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 வழி சாலையை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, அதுல எப்படி நாங்கள் எல்லாருமே தொண்டர்களை பார்க்க முடியும் அப்படின்னு கேட்கறாங்களே சார். அதுல ஒரு நியாயம் இருக்கிறதா பார்க்க முடியாதா சார்?
லைட் ஹவுஸ் ரவுண்டானாங்கிறது வேலுச்சாமிபுரம் இப்போ கொடுத்துருக்க இடத்த விட அகலமானது அப்படின்னு யார் சொன்னால்? பத்திரிக்கையாளர் பத்திரிக்கை அதை விட இன்னுமே அது குறுகலான இடமாகத்தான் இருக்கிறது. இன்னொன்று, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் நீங்கள் அந்த கூட்டத்தை எங் எப்போ ஆரம்பிச்சிருக்கீங்களா? நீங்கள் ஆரம்பிக்கவே இல்லை. அப்போ நீங்கள் உங்களுடைய விஜயனுடைய நோக்கம் என்பது கூட்டம் சேர வேண்டும் என்பதாகத்தான் அது இருக்கிறது. இன்னொன்று வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து கொடுத்துருக்கிற மனுவிலே பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. பத்தாயிரம் பேர் ஒரு இடத்துல வந்து வருவாங்கன்னா நீங்கள் ஒரு அசியூம் பண்ணி ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வருவாங்கங்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு கொடுக்க முடியும். அதை விட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு ஒரு கூட்டம் கூடியது என்று சொன்னால் அப்போ வந்து முதல்ல வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு இது என்ன கூட்டம், அந்த கூட்டத்தை எப்படி நடத்த போகிறோம், முதல்ல அந்த அந்த கூட்டத்தை வந்து நிர்வகிக்கக்கூடிய அந்த அந்த ஒருங்கிணைக்கக்கூடியவர்கள் யாராவது அங்கே இருந்தாங்களா? அவர் வேனில் ஏறி ஒரு இடத்துலையுமே பிரச்சாரம் பண்ணுகிறார் விஜய். அவங்க கட்சிக்காரங்க யாராவது இருக்கீங்களா? நீங்கள் எந்த கட்சி தலைவர்களையுமே எடுத்துங்க, அந்த மேடைகளில் வந்து தலைமை கழக நிர்வாகிகள், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே இருப்பாங்க. ஒரு கரூரில் வந்து போகிறான்னா கரூருடைய மாவட்ட செயலாளர், நாமக்கலுடைய மாவட்ட செயலாளர், அவரை கூப்பிட்டு வச்சுட்டு அவர் வந்து பேசணும். அப்போ தான் குறைந்தபட்சம் மக்களுக்கு தெரியும், இவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய நாமக்கல் மாவட்ட செயலாளர், அடுத்து இவர் தான் இங்கே வந்து கட்சியை வந்து அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணுவாருங்கிறது மக்களுக்கு தெரியணும். இவர் எல்லா இடத்துலையும் பவுன்சர் தான் வச்சிருக்காரு. பவுன்சர் தான் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளா, அவங்க தான் மாவட்ட செயலாளர்களா? அப்போ என்னன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் தன்னோட முகம் மட்டும்தான் இருக்கணும், வேற யாருடைய முகம் வந்து ரிஜிஸ்டர் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக இருக்கார். அதனால தான் வந்து மதுரையில் பேசுகிறப்பயே வந்து உசிலம்பட்டிக்கு நான் தான் வேட்பாளர், திருமங்கலுக்கு நான் தான் வேட்பாளர் தன்னுடைய பெயரை அறிவிக்கிறார். ஆதவர்ஜனாங்க ஒருத்தர் வந்து அவரோட இருந்தாருங்கிறத மக்கள் மயங்கி விழுகிறப்ப தண்ணி பாட்டில் கொடுக்குறப்ப அவர் மேலே வர்றாரு, வேனுக்கு மேலே ஏறி வர்றப்ப தான் ஆதவர்ஜனாங்க ஒரு நபர் அங்கே இருந்தாருங்கிறதே தெரிகிறது. அப்போ அங்கே நிர்வாகிகளே வந்து இல்லை, நிர்வாகிகள் வந்து அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தவும் இல்லை, அந்த கூட்டத்துக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமே இல்லை. அதனால இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்ட பிறகு விஜய் போகலைன்னா கூட பரவாயில்ல, ஆதவர்ஜுனா போல, புஸ்ஸி ஆனந்த் போல, ராஜ்மோகன் போல, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்தார் அவர் போல, அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் யாருமே போகல. அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தை வந்து நடத்துவதற்கான பொறுப்பையும் ஏற்றுக்க மாட்டீங்க, கூட்டத்தில் அசம்பாவிதம் நடந்ததற்கு பிறகும் அதை சரி செய்வதற்கான பொறுப்பையும் ஏற்றுக்க மாட்டீங்கன்னா இதில் வந்து மற்றவர்களை குற்றம் சுமத்துவதற்கு என்ன தகுதி தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கிறது?
சார், எடுத்த உடனே ஒரு அசம்பாவிதம் நிகழுது, ஆனா மொத்த குற்றச்சாட்டையும் அப்படியே விஜய் மேல போட்டுறீங்க நீங்க அப்படின்னு சொல்றாங்க. பிளஸ் விஜய் அவர்கள் திருச்சி விமான நிலையத்துல பத்திரிகையாளர் சந்திக்காம போறாரு, அதுவும் பெரிய விமர்சனத்துக்குள்ளாது. அந்த இடத்துல விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
பத்திரிகையாளர்கள் சந்திச்சிருக்கணும். பத்திரிகையாளர்களே சந்திக்காமல் ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே ஒரு கட்சி நடத்தக்கூடிய தலைவர் விஜயை தவிர வேறு யாருமே கிடையாது. ஏன் அசம்பாவிதம் நடந்துருச்சு உங்களுக்கு, கரூரில் அசம்பாவிதம் நடந்துருச்சு. இல்லை நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் வந்து விஜய் வந்து என்னன்னா வந்து முதல்ல திருச்சி விமான நிலையத்துலேருந்து வேனில் வர்றார். வேனில் வரப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணி நேரம் கடந்து கடந்து தான் வந்து அந்த மரக்கடையில் வந்து வர்றார். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அவர் வந்து வேகமாக வாகனம் ஓட்டினா முன்னால் இருக்கவங்களாம் அடிபட்டுருவாங்கனால தான் மெதுவாக ஊர்ந்து வந்தார். நேற்று வழக்கறிஞர் தான் சொல்லியிருக்கார். அதனால் அடுத்து வந்து அவர் போகக்கூடிய ஊரில் சீக்கிரமாக வந்துடுறார். அப்போ மூணாவது என்ன பண்ணாங்கன்னா நம்ம வந்து மாஸ்க் காட்டணுங்கிறதுக்காக மறுபடியும் வருகிறார்கள். இந்த இவர் வந்து விஜய் வந்து மதுரை மாநாட்டில் வந்து இவர் வந்து ரேம்ப் வாக்கு போகிறப்ப ரசிகர்கள் தொண்டர்கள் வந்து பக்கத்தில் வரப்போ தூக்கி போகிறாங்க பவுன்சர்ஸ். இவரை பாதுகாக்கிறதுக்கு பவுன்சர்ஸ் இருக்காங்க. அந்த பவுன்சர்ஸ் நினச்சிருந்தாங்கன்னா இந்த திருச்சி விமான நிலையத்திலேருந்து இந்த வாகனம் வர்றப்ப முன்னாடி இருக்கிற கூட்டத்தை விலக்கி அந்த வாகனத்துக்கு வழி கொடுத்துருக்கலாம். பெரும்பாலும் வந்து எல்லா கட்சி தலைவருடைய கூட்டங்களுக்கு முன்னாலும் இந்த மாதிரியான கூட்டம், வாகனங்களுக்கு முன்னால் இப்படியான கூட்டங்கள் வரும். அங்கே இருக்கக்கூடிய தொண்டரணியில் வந்து அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அதை வந்து ஒழுங்குபடுத்தாங்க. வேணும்னே தான் வந்து வந்து பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் தான் அந்த வந்து அந்த வாகனங்கிறது வருது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து இவர் வந்து அந்த அசம்பாவிதம் நடந்துருச்சுங்கிறப்ப இவர் வந்து வர்றது ஒரு அஞ்சு மணி நேரம் வர்றாரு. கூட்டம் முடிஞ்ச பிறகு மட்டும் எப்படி வேகமாக போகிறாரு? அதே கூட்டம் தானே அங்கே இருக்கும். இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் அங்கே கூடியிருந்தாங்கல்ல, அவங்க ஒரு அசம்பாவிதம் நடந்ததில்ல. விஜய் மட்டும் அந்த இடத்த விட்டு ஸ்பாட் விட்டு எப்படி வேகமாக போக முடிஞ்சார்?
அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அதை வந்து விலக்கி வழிவிட்டு விஜயினுடைய வாகனத்தை போ போவதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்தனால தான் உடனடியாக போக முடிஞ்சது. சம்பவம் நடந்து எவ்வளோ மணி நேரத்தில் வந்து விமான நிலையத்துக்கு போனார்? ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் விமான நிலையத்துக்கு போயிட்டார். ஆனால் அதே இடத்துக்கு வந்து அவர் வந்து சேர்றதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆகுதுன்னா இது வந்து அவர் வந்து விரும்பி தான் செய்கிறார். அப்போ அந்த அந்த சம்பவம் நடந்த இடத்துல வந்து அவ்வளோ கூட்டத்தை விலக்கி ஒரு வழியை ஏற்படுத்தி தர முடியும்னா அவர் கூட்டத்துக்கு வந்து சேர்றதுக்கான வழியையும் வந்து அவர் விமான நிலையத்திலேருந்து இறங்கி வந்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கான வழியுமே வந்து அவங்களுடைய ஆட்களால் ஏற்படுத்தி தர முடியும். ஆனால் விஜய் வந்து இது வந்து மாஸ் சேரணும்னு நினைக்கிறார். நீங்கள் ஒரு சம்பவம் நடந்துருச்சு, உங்களுடைய கூட்டம், உங்களை பார்க்க வந்த கூட்டம், உங்களுக்கு ஓட்டு போட வந்த கூட்டம்னே வச்சுக்கோங்க. இவங்க இத்தனை பேர் வந்து ஆனால் அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் வந்து வரைக்கும் இறந்தாங்க, முப்பது பேர் வரைக்கும் இறந்திருக்கிறார்கள் அப்படின்னா பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் சொல்லலை. சரி, நீங்கள் வந்து திருச்சியில் சொல்வதற்கான மனநிலை இல்லை, சென்னையில் போய் இறங்குறீங்க. நீங்கள் வந்து ப பாதிக்கப்பட்ட மக்களை கூட கரூரில் நேராக போய் பார்க்க வேணாம், வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, நான் வந்து இதயம் நொறுங்கி விட்டதுன்னு சொல்லல, அதை நேரடியாக சொல்லுங்க, இதயம் நொறுங்கி விட்டது, என் நான் வந்து இந்த மக்களுடைய துயரத்தில் பங்கெடுக்கிறேன், ஆழ்ந்த இரங்கல்கள் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன, ஏன் விஜய்க்கு என்ன தயக்கம்? அன்னைக்கு சொல்லலை. அடுத்து வந்து மறுநாள் காலையிலேயாவது அவரோட அவருடைய வீட்டுக்கு, இப்போ வெளியில் கூட சொன்னால் ஏதோ பாதுகாப்பு இல்லைன்னு கூட நினச்சிருக்கலாம், பத் பத்திரிகையாளர்களை தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சுட்டு அவர் சொல்லியிருக்கலாமே. இது வரைக்கும் நான் இப்போ இந்த பேட்டி கொடுக்கக்கூடிய நிமிடம் வரைக்கும் அதை பற்றி வந்து அவர் என் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியே கொடுக்கல. அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட ஒரு தலைவராக இருப்பார்? இப்படி ஒரு கோழைத்தனமான தலைவரை தமிழ்நாடு அரசியல் வரலாறு சந்தித்ததே கிடையாது. தான் நடத்திய கூட்டத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகி இருக்கிறது. அதை பற்றி ஒரு சின்ன ஆறுதலை கூட பத்திரிகையாளர்களிடம் வந்து தெரிவிக்காத ஒரு கோழைத்தனமான தலைவர் விஜய்க்கு இந்த மக்கள் வந்து கூட்டம் கூடணும், தனக்கு ஒரு விளம்பர வெளிச்சம் கிடைக்கணும், அவங்க வந்து ஓட்டு போடணும், தான் வந்து முதலமைச்சர் ஆகணும்னா இதை விட ஒரு கேவலமான ஒரு அரசியல் ஆசைங்கிறது இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவர்கிட்ட இருந்ததே கிடையாது.
சார், விஜய் வந்து ரொம்ப காட்டமா விமர்சிக்கிறீங்க, கோழைத்தனமான தலைவர்னு சொல்றீங்க. ஆனா மக்கள் எல்லாருமே விஜய்க்கு தான் தன்னோட ஆதரவு தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு முக்கிய குறிப்பாக செந்தில் பாலாஜி பின்னாடி தான் காவல்துறை எல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு, அவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரி ஒரு சதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு மக்கள் நம்ம சோசியல் மீடியா கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது தெரியுது. எல்லாருமே விஜய்க்கு ஆதரவாக தான் பல பேரும் செயல்பட்டு இருக்காங்க. குறிப்பா இப்ப நீங்க ஒரு பத்திரிகையாளர், பத்திரிகை துறையே வந்து விஜய்க்கு எதிராக செயல்படுது அப்படின்ற அளவுக்கு அவங்களோட விமர்சனம் இருக்கு. அதை பத்தி
இந்த முதல்ல மக்கள் எல்லாரும்னா எந்த எத்தனை மக்களை நீங்கள் சந்தித்து எத்தனை பேர்ட்ட நீங்கள் கருத்து கேட்டிருக்கீங்க? சோசியல் மீடியாங்கிறது மக்கள் கிடையாது. சோசியல் மீடியாவில் நீங்களுமே வந்து ஒரு கருத்தை போடலாம், நான் ஒரு கருத்தை போடலாம், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் கருத்து போடலாம், திமுக கருத்து போடலாம், எல்லாருமே கருத்துக்களை போடலாம். அது அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பது அவ்வளோதான். தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் இந்த கருத்துக்களை போடுகிறார்கள். அதிலும் பல, அதாவது ஒரு அடிப்படை தர்க்கமற்ற, அடிப்படை லாஜிக்கற்ற, அடிமுட்டாள்தனமான கருத்துக்கள் நிறைய போடுறாங்க. கூட்டத்தில் வந்து கூட்ட நெரிசலே சாகலை, கத்தி குத்து இடையில கத்தி குத்திட்டாங்க, விஜய் மேலே செருப்பு தூக்கி எறிஞ்சிட்டாங்க, எக்கச்சக்கமான கான். அதாவது சினிமாவில் வந்து ஒரு ஹீரோ வில்லனுக்கு வந்து என்ன மாதிரி வில்லன் வந்து ஹீரோக்கு எதிராக சதி பண்ணுவாரோ அதை பார்த்து பார்த்து பழைய அதையெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா விஜயே வந்து அப்படியான ஒரு மனநிலையை தான் தன்னோட ரசிகர்கள் தொண்டர்கள் மூலம் வளர்த்துருக்காரு. அவர் சர்க்கார் படத்தில் வந்து ஒரு தெருமுனையில் நின்று பேசுவார். அதுக்கப்புறம் பைக் எடுத்துக்கிட்டோம்னா எல்லா பைக்கும் சேர்ந்து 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 கடைசியில் பழகர் போய் ஆளுங்கட்சி ஒரு மாநாடு நடக்கும், அங்கே போய் மேடையில் உட்காந்து அவர் வந்து ஒரு வாய்ச்சவடால் அடிப்பார். இப்படி தான் வந்து பொது வாழ்க்கை இருக்கும்னு நினச்சி தான் அவர் வந்து நினைக்கிறாரு. அவங்களுடைய தொண்டர்களும் அந்த மாதிரியான மனநிலையில தான் இருக்கிறாங்க. கத்தி குத்து இங்கே நடந்ததுக்கு எதை எப்படி இங்கே நடத்த முடியும் வந்து? இன்னொன்று என்ன சார், விஜய் மேலே செருப்பு தூக்கி எறிஞ்சாங்க, அதுக்கப்புறம் தான் இது நடந்துச்சுன்னா விஜயனோட வேனில் அங்கே கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு சதி பண்ண போகிறீங்கன்னா முப்பதாயிரம் பேரை தாண்டி விஜய் பக்கத்தில் போய் செருப்பை வந்து வீசிட்டு நீங்கள் உயிரோட திரும்பிட முடியுமா? தன்னோட உயிரை பணையம் வச்சு யாராவது சதி வேலை பண்ண போவாங்களா அங்கே வந்து?
சார் அந்த வீடியோ வெளியானது சார், அந்த செருப்பை ஒருத்தர் தூக்கி, அதாவது அந்த விஜய் பேசிட்டு இருக்காரு.
என்ன வெளியானது? அவர் யார் சதி வேலை பண்ண போனவருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? அங்கே அவ்வளோ கூட்டத்தில் வந்து எல்லாமே மயங்கி விழுந்திருக்காங்க. ஏழு மணி நேரம் வந்து விஜயை பார்ப்பதற்காக காத்திருக்கிறார்கள். தன்னை விளம்பர வெறிக்காக தன்னுடைய தொண்டர்களை அல்லது தன்னை பார்க்க வந்தவர்களை ஏழு மணி நேரம் கொஞ்சம் கூட தண்ணி கூட குடிக்காமல் வந்து காக்க வச்சிருக்காரு விஜய். அப்படி இருக்கிறப்ப அவங்க மயங்கி விழுகிறாங்க, கீழே விழுகிறாங்க, கீழே விழுகிறவங்கள மிதிச்சுட்டு போகிறாங்க. நாங்கள் இங்கே இருக்கோங்கிறத காட்டுறதுக்கான ஒரு கவன ஈர்ப்புக்காக வந்து வாட்டர் பாட்டில், செருப்பு மட்டும் இல்லை, வாட்டர் பாட்டில் தூக்கிறாங்க, வாட்டர் பாட்டில் தூக்கி எறிகிறாங்க, செருப்பு தூ நாங்கள் இங்கே இங்கே இருக்கோம் இருக்கோங்கிறத காட்டுறதுக்காக. ஆனால் அவர் வந்து தன்னுடைய இதில் மட்டுமே கவனம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து நாலு தண்ணி பாட்டில் தூக்கி போயிறாரு. அவர் நாலு தண்ணி பாட்டில் ஆதவ தண்ணி பாட்டில் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. வந்து செருப்பை தூக்கி எறியுதுன்னா சரி அப்படின்னா கூட்டத்திலேயே விஜய் சொல்லியிருக்கலாமே, என்னை எனக்கு எதிராக சதி நடக்குது செருப்பை தூக்கி எறிஞ்சிருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் வீடியோ வந்ததுக்கு பிறகு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
அடுத்து என்னன்னா, இப்ப கருத்து சுதந்திரத்தை வந்து இது பாதிக்குது, விஜய் பத்தி, அதாவது விஜய்க்கு ஆதரவாக தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஏகப்பட்ட வதந்திகளை கிளப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்குகள் எல்லார் மேலேயும் பதிஞ்சிட்டு இருக்கு. பத்திரிகையாளர், யூ யூடியூபர்ல பேசக்கூடிய எல்லார் மேலேயும். இப்ப இது வந்து ஒரு அடக்குமுறைத்தனமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கு இல்லையா சார்?
கருத்துங்கிறது வதந்திக்கான கருத்து கிடையாதுங்க. கருத்து சுதந்திரங்கிறது நீங்கள் வந்து விமர்சிக்கலாம். தமிழக இது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு அரசு வந்து பாதுகாப்பு குறைபாடுகளை வந்து ஏற்படுத்தி விட்டது, அதுதான் இந்த அசம்பாவிதங்களுக்கு காரணம், அல்லது குறுகலான இடத்தை கொடுத்துருக்கு, இதெல்லாம் வந்து ஒரு விமர்சனம். வதந்திங்கிறது நான் இப்போ சொன்னேன் இல்லையா, கத்தி குத்து நடந்துச்சு அங்கே வந்து. அந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இவங்க செத்து போனவங்க வந்து இங்கே செத்தவங்களே கிடையாது, வெளியில் இருக்கக்கூடிய டெட் பாடிஸ் எல்லாம் எடுத்து வந்து இங்கே வந்து கலந்துட்டாங்கிறார். இதுக்கு என்ன அடிப்படை ஆதாரம் இருக்குது? உங்களுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? இப்போ போகிற போக்கில் நீங்கள் சொன்னீங்கன்னா இதன் மூலமாக ஒரு வன்முறை வந்து பரவுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள் வந்து? அப்போ வந்து வதந்தியை பரப்புவதற்கான சுதந்திரம் கிடையாது. வதந்தியை பரப்பி எவ்வளோ உயிர்கள் இங்கே பலியாகி இருக்கிற, ஒன்றும் இல்லை, வட இந்திய தொழிலாளர்கள் வந்து கழுத்தறுத்து கொன்னுட்டாங்க அப்படிங்கிற ஒரு வதந்தி பரவியது. இது தமிழ்நாட்டில் நடக்கவே இல்லாத ஒரு வதந்தி உத்த வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பாஜக நிர்வாகி வந்து தெரிவித்தார். இங்கேருந்து தமிழ்நாடு அரசு வந்து டெல்லிக்கு, தமிழ்நாடு காவல்துறை டெல்லிக்கு போய் அவரை வந்து கைது செஞ்சு பண்ணுச்சு. அது தப்புன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? அவருடைய அவருடைய வதந்தியை உண்மைன்னு நம்பியிருந்தாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எவ்வளோ பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ அந்த வதந்திக்கு அவரை கைது செய்து கைது செய்துதான் ஆகணும். வந்து பிள்ளை வந்து க பிள்ளை கடத்துகிறார்கள், குழந்தைகளை கடத்துகிறாங்கிற ஒரு வதந்தியின் காரணமாக எத்தனை பேர் வந்து அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சமீபத்தில் கூட ஒரு திரைப்படம் கூட அதை மையப்படுத்தி வந்திருந்தது. வந்து குழந்தை கடத்தல் தொடர்பாக ஒரு வதந்தி பரவி எப்படி வந்து மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற எனக்கு தலைப்பு என்னுடைய டைட்டில் மறந்துருச்சு. சமீபத்தில் வந்து ஒரு நல்ல படம் அது. அப்போ ச தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது அரசை விமர்சிப்பவர்களாக இருக்கட்டும், விமர்சனங்களை முன்வைப்பதுங்கிறது வேற, வதந்திகளை பரப்புவதுங்கிறது வேற. அது வந்து சமூகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய வன்முறை ஏற்படுத்தும். இன்றைக்கி ஆதவர்ஜுனா போட்டிருக்க ட்வீட் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கேவலமான ட்வீட்டு. ஜென்சி ஜென்சி தலைமுறை வந்து நேபாளத்தில் ஏற்படுத்துற மாதிரி புரட்சினா, புரட்சிங்கிற ஒரு வார்த்தையை உச்சரிப்பதற்கு ஆதவர்ஜனுக்கு ஏதாவது தகுதி இருக்குதா? பாதிக்கப்பட்ட மக்களை போய் நேரில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட மனசு இல்லாத, மனசாட்சி இல்லாத ஒரு மனுஷன் புரட்சியை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது அவருக்கு? என்ன புரட்சி? என்ன புரட்சினா என்ன? புரட்சினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வந்து பெரியார் வந்து கொள்கை தலைவருங்கிறீங்க. பெரியார் வந்து தன்னுடைய வாழ்நாளில் நான்கில் ஒரு பங்கை வந்து சுற்றுப்பயணத்துக்காக செலவழித்தவர். முப்பத்தி ரெண்டாயிரம் நாட்கள் வாழ்கிறான்னா எட்டாயிரம் நாட்கள் வந்து சுற்றுப்பயணத்தை செலவழிச்சிருக்கார். அவர் சுற்றுப்பயணம் போன நாட்களை க கவனிச்சிங்கன்னா பூமி வந்து தன்னைத்தானே சுற்றி கொள்வதிலிருந்து முப்பத்தி மூணு மடங்கு வந்து சுற்றி இருக்குது. நீங்கள் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கு பதினாலு சனிக்கிழமை ஒரு ஞாயிற்றுக்கிழமை சுற்றுப்பயணத்துக்கு போகிறீங்க. உங்களுக்கு என்ன கொள்கை தலைவர் பெரியார்? குருமூர்த்தி வேணால் கொள்கை தலைவர்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து வீக்கெண்டு சுற்றுப்பயணம் போய் இவ்வளோ பேரை கொன்றிருக்கீங்க. நீங்கள் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கு பதினஞ்சு நாள் போனீங்கன்னா வந்து எத்தனை சட்டமன்ற தொகுதியை நீங்கள் கவர் பண்ணுவீங்க? நீங்கள் நீங்கள் குறுகலான குறுகலான அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துக்கு நீங்கள் போங்க. நீங்கள் கரூர்னா கரூருக்கு மட்டும் போங்க, கரூரில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு போங்க, டெய்லி அஞ்சு நாள் போங்க. நீங்கள் சினிமா விட்டுட்டு மூணு நேரம் அரசியல் ஆகிட்டீங்களா? திங்கக்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் என்ன பண்ணுறாரு விஜய்? ஏன் வெளியில் வந்து மக்களை சந்திக்கிறதுல அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அதுக்கு மேலே என்ன வேலை இருக்குது? அப்புறம் என்ன வந்து அவர் ஒரு தலைவர். அவர் சுற்றுப்பயணத்துக்கு வாங்க, மக்களை சந்திங்க. வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் சுற்றுப்பயணம் வச்சீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நாலு சட்டமன்ற தொகுதி, எட்டு சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த மக்கள் ஒரு இடத்துல குவியத்தான் செய்வாங்க. அப்போ இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கதான் செய்யும். இதுக்கு வந்து விஜயினுடைய சோம்பேறித்தனமும் விஜயினுடைய விளம்பர வெறியும் தான் மிக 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 முக்கியமான ஒரு காரணம்.
இப்போ வந்து தவெகவோட பொதுச் செயலாளர் ஆனந்த் மீது வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. அவர் வந்து ஜாமீன் கோ முன்ஜாமீன் கோரி நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. அது வந்து வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வரதா இருக்கு. அதுக்குள்ள ஆனந்த் அவர்கள் கைது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அது தெரியல. நம்ம அது காவல்துறை தான் அது வந்து முடிவு எடுக்கணும். என்னென்னா வந்து அவர் வந்து காவல்துறை வந்து அவர் மீது என்ன வழக்கு பதிவு பண்ணியிருக்குன்னு சொன்னால் வந்து அவங்க வந்து நிபந்தனைகளோட அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அந்த நிபந்தனைகளை அவங்க கடைபிடிக்கலைங்கிறது ஒன்று. இன்னொன்று, இந்த மாதிரியான அசம்பாவிதம் நடக்குங்கிறத நாங்கள் முன்னாடியே சொன்னோம். புஸ்ஸி ஆனந்திட்ட சொன்னோம், நிர்மல்குமார்ட்ட சொன்னோம். அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட இப்போ இந்த மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரோட எல்லாத்துலையுமே சொன்னோம். ஆனால் அதை அவங்க வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் நீங்கள் கொஞ்சம் இந்த வழக்குகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பாருங்கள். எத்தனை பேர், நாற்பத்தொரு பேர் இறந்துருக்கிறாங்க. விஜயினால் அங்கே போக முடியல. கரூர் அவர் போனால் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கும் அல்லது ஏதோ ஒன்று வந்து அவர் வந்து பத்திரிகையாளர் சந்தித்து எந்த விதமான அனுதாபமும் தெரிவிக்கல. விஜய்க்கு அடுத்த கட்ட தலைவராக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவரும் அங்கே போகல. அதுக்கப்புறம் துணை பொதுச் செயலாளர் ராஜமோகன் மாதிரியானவர்கள் அவர்களும் போகலை. ஆதவர்ஜுனா போகல. சமூக வலைத்தளத்தில் கூட எனக்கு தெரிஞ்ச பெரிய கருத்தெல்லாம் அவங்க ஒன்றும் சொல்லவே இல்லை. வந்து விஜய் ரெண்டு ட்வீட் போட்டிருக்காரு, ஆதவர்ஜுனா ஒரு ரெண்டு ட்வீட் போட்டிருக்காரு, ஒரு ட்வீட்டை டெலிட் பண்ணியிருக்காங்கிறத தாண்டி ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து எந்த விதமான பொறுப்புமே இல்லாத ஒரு பொதுச் செயலாளர், அவர் என்ன பொதுச் செயலாளர்? அப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்க வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அவர் அவர் வந்து கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பாங்க. இப்போ முன்ஜாமீன் போட்டு அவங்க வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட தலைமறைவாக இருப்பாங்க. காவல்துறையிடம் வந்து அகப்படாத ஒரு ஏதோ ஒரு எல்லையில் அவங்க இருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். வந்து அதுக்கு இடையில வந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே வந்து காவல்துறை கைது செய்து விட்டால் அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு வந்து அந்த வழக்கு போகும். முன்ஜாமீனை வந்து அந்த நீதிமன்றம் வந்து என்ன முடிவெடுக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து தெரிய வரும்.
இந்த தலைமறைவு ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. வழக்கை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
ஆமாம், கைது, காவல்துறை வந்து கைது செய்வதற்கு வந்து தலைமறைவாக இருப்பது இது வந்து ஒரு ஒரு இது வந்து மோசமான விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே என்னென்னா வந்து காவல்துறை பழி வாங்குவதற்கு கூட கைது செய்யலாம்னு சொல்லி கூட தலைமறைவாக இருக்கிறதுங்கிறது வேற. அது நம்ம விட்டுருவோம். நம்ம நமக்கு என்னென்னா, நீங்கள் ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குன்னா உங்களை பார்க்க வந்த மக்கள் வந்து இத்தனை பேர் வந்து இறந்திருக்கிறாங்கன்னா அதை எதிர்கொள்வதற்கு கூட ஒரு துணிச்சல் இல்லாத ஒரு கோழைத்தனம் இருக்குது இல்லையா? அது விஜயினுடைய விஜயிலேருந்து ஆரம்பித்து அவங்க கட்சியுடைய அத்தனை நிர்வாகிகள்ட்டும் இருக்குதுன்னா, இந்த கட்சி நாளைக்கு ஒரு அதிகாரத்துக்கு விஜய் வருகிறார் அப்படின்னா இங்கே ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா இதை எப்படி ஃபேஸ் பண்ணுவார் விஜய்? தன்னுடைய கட்சியில் தன்னுடைய கூட்டத்தில் இப்படி நடக்கிறதே ஃபேஸ் பண்ண முடியாத ஒரு தலைவர் எப்படி இவரை நம்பி எப்படி நம்ம ஒரு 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 பதவியை ஒரு அதிகாரத்தை எப்படி அவருக்கு கொடுக்க முடியும்? அதுக்கு என்ன தகுதி வந்து அவருக்கு இருக்கிறது? வெறுமனே வந்து வதந்திகளையே மட்டும் கிளப்பி விடுறது அல்லது ஒரு கான்ஸ்பிரசி தேரி எழுதுறதுனால மட்டுமே வந்து ஒரு அரசியல் எதிர்கொள்ள முடியாது வந்து இது. அதுதான் வந்து விஜய்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, அவர்கிட்டையும் வந்து அரசியல்னா என்னென்னு அவருக்கும் தெரியலை, அவருடைய தொண்டர்களுக்கும் தெரியலை. இது வளர்ந்தது அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டினுடைய அறிவு சூழலுக்கும் அரசியல் சூழலுக்குமே அது மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா நம்ம வந்து இந்த தமிழ்நாட்டை சொல்கிறோம், நம்ம முற்போக்காக வளர்ந்து விட்ட மாநிலம், எதையுமே பகுத்தறிவு ரீதியாக சிந்திக்கிறோம், எவ்வளவோ சீர்திருத்தங்கள் முன்னேறி விட்டதுன்னு நம்ம வந்து வடக்கை ஒப்பிட்டு ஒப்பிட்டு சொன்ன வடக்கு வந்து இப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த போக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் இந்த விஜயனுடைய போக்காக இருக்கட்டும், இல்லை விஜயனுடைய தொண்டர்கள்னு சொல்லக்கூடியவங்களுடைய பகுத்தறிவற்ற போக்கு இருக்குது இல்லையா? இது வளர்ந்ததுன்னு சொன்னால் அடுத்த தலைமுறை அவங்கள தான் நினைக்கிறாங்க இருக்காங்க. உண்மையிலே அவங்க நினைக்கிறப்ப ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய சூழல் நினைத்தாலும் அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த சூழல் வளர்ந்ததுன்னு சொன்னால் இவ்வளவு ஆண்டுகள் தமிழ்நாடு வந்து முன்னேறி இருக்குது இல்லையா, ஒரு அறிவு ரீதியாக முன்னேறி இருக்குது இல்லையா, அது அத்தனையுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அரை நூற்றாண்டு காலம் வந்து பின்தங்கிய ஒரு ஒரு மிக மோசமான நிலையைத்தான் தமிழ்நாடு அடையும்.
சார், நீங்க தான் ஐம்பது வருஷமா திராவிட கட்சிகள் தான் ஆட்சி செஞ்சது. ஆனா நீங்களே வந்து இளைஞர் அரசியல்மயப்படுத்தலை அப்படின்னு சொல்றீங்க. இரண்டாவது என்னன்னா, திமுக எல்லா சதிகளையும் பின்னுது, நாங்க தான் விக்டிமா இருக்கோம், நாங்க தான் பாதிக்கப்படுறோம், ஆனா எல்லாருமே எங்களையே டார்கெட் பண்றீங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்து இருக்கு. தாவேக்காவோ இல்ல வர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்லப்படுற கமெண்ட்ஸ்லயே சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, ஒன்று வந்து ஒரு இப்போ டீபொலிட்டிக்கலைஸ் ஆகிறது அப்படிங்கிறது வந்து உலகம் முழுக்கவே இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான ஒரு பிரச்சனை. இது வந்து விரிவாக பேசப்படணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சமூக வலைத்தளம் வாசிப்புங்கிறதையே வந்து இளைஞர்கள் விட்டுறது, சும்மா ஒரு முப்பது செகண்ட் ரீல்ஸ் மட்டுமே வந்து போதும்னு நினைக்கிறது அப்படின்னு இன்றைக்கி உலகம் முழுக்கவே இருக்கக்கூடிய இளைஞர்களிடம் இப்படியான ஒரு பிரச்சனை இருக்குது. நீங்கள் ஒன்றும் நேபாளத்தில் ஜென்சி தலைமுறை ஒரு போராட்டம் நடத்துனாங்களா, அவங்களே டீபொலிட்டிக்கலைஸ், அவங்க பெரிய அரசியல் மையப்படுத்தலாம் எதுவுமே அவங்க பண்ணலை. அங்கே சோசியல் மீடியா கட் ஆகுது அப்படிங்கிறப்ப வந்து அவங்க வந்து ஒரு அவங்க வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிகளோ திராவிட கட்சிகளை மட்டுமே குற்றம் சுமத்த முடியாது. அதுக்காக அவங்ககிட்ட எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து அவங்க வந்து இதை வந்து கவனத்தில் எடுத்துருக்கணுங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் வந்து டீபொலிட்டிக்கலிஸ்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக அதுக்கு நீங்கள் தானே, நீங்களும் தானே பொறுப்பு. அதுக்கு நான் மட்டும் எப்படி பொறுப்பாக வந்து வெளியிலேருந்து மட்டும் எப்படி நீங்கள் குற்றம் சுமத்த முடியும்?
தவெக தான் பாதிக்கப்படுறதா கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க வந்து விஜய் மேலதான் மொத்த மொத்தமும் உங்க தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அஜெண்டா செட் பண்ற மாதிரி இருக்கே அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
தவெக என்ன பாதிக்கப்பட்டிருக்கு எனக்கு புரியல. என்ன பாதிக்கப்பட்டிருக்கு தவெக?
தவெக கூட்டத்தில் ஒரு அசம்பாவிதம் நடக்குது. இறந்து இறந்து போனவங்க வீட்டில் கூட ஒரு தலைமை வந்து சந்திச்சு ஒரு ஆறுதல் சொல்கிறது கூட போகல.
எங்க ம் எங்
என்ன பாதிக்கப்பட்டிருக்கு தவெக? பாதிக்கப்பட்டது நாற்பத்தோரு பேர் தானே. நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, நாற்பத்தோரு பேருடைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்டவங்களோட போய் நிற்கிறதுக்கு வந்து துணிச்சல் இல்லாத ஒரு தலைவராக விஜய் இருக்கிறாரு. மக்களோட நிற்கவே நிற்காத ஒரு ஆளுக்கு போய் ஸ்டாண்ட் வித் விஜய்னு போடக்கூடிய முட்டாள்கள் வந்து இங்கே இருக்காங்க. இதில் என்ன பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இவங்க? என்ன பெரிய ச சதிவேலை வந்து இருக்குது வந்து புரியல. என்ன சதிவேலைகளுக்கு ஏதாவது உங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருக்குதா? சதிவேலைகளுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்குதா உங்களுக்கு?
இல்லை எங்க
எல்லாமே யூகங்கள் தானுங்க. அது நடந்திருக்கு, இது நடந்திருக்கு, யூகங்களை தாண்டி உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? ஏதாவது ஆதாரங்கள் ஆதாரங்கள் இருந்ததுன்னா ஒன்று அருணா ஜெகதீசன் தனிநபர் ஆணையருக்கு கொண்டு போய் கொடுங்க, அல்லது பொது வெளியில் வெளியிடுங்க. உங்கள்கிட்ட சோசியல் மீடியா பாலிடிக்ஸ் தானங்க பண்ணுறீங்க நீங்கள். சோசியல் மீடியாவில் போடுங்க, அல்லது நீதிமன்றத்தில் கொடுங்க. என்ன ஆதாரம் இது வரைக்கும் என்ன இருக்குது? குற்றம் சுமத்துறது ஒரு ஒரு யூகத்தில் கொடுக்க சுமத்துறது சினிமா படம் மாதிரி வந்து நீங்கள் வந்து அதான் சொல்கிறேன், பழகருப்பையா முதலமைச்சராக இருப்பார் அந்த படத்தில் சர்க்காரில். ஒரு ஆளுங்கட்சியோட மாநாட்டில் சப் திடீர்னுலாம் இன்னொரு கட்சியை சேர்ந்த சம்மந்தமே இல்லாத ஆள்லாம் போய் மேடையில் உட்காந்து பேச முடியாது. அந்த சினிமாவில் எந்த லாஜிக்குமே இல்லாத அந்த சினிமா அது. அது மாதிரி போய் விஜய் பேசுகிற மாதிரி தான் இப்படி தான் வந்து இருக்கும்னு நினச்சிட்டு இவங்க அது சினிமாவில் இருக்கிற மாதிரியே ஒரு மனநிலையிலே வந்து தவெக தொண்டர்கள் இருந்தாங்கன்னா அது அது வந்து என்ன ஒரு அபத்தமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதெல்லாம் வந்து பொருட்படுத்தி விவாதிப்பதற்கே தகுதியற்ற ஒரு ஒரு கமெண்ட்ஸ் அப்படின்னு தான் அதை சொல்ல முடியும்.
ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து எங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி.